Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொரோனா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொந்தங்களை இழந்தாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து இழந்தாங்க. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அது ரொம்ப வருத்தமான விஷயம். எங்கள் வீட்டில் என் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவருக்கு வந்து வந்துடுச்சு. வந்த உடனே என்ன பண்ணோம், பதினஞ்சு நாள் நாங்கள் வந்து அவரை தனியாக விட்டுட்டு வேறு வேறு நாத்தனார் இருக்காங்க, அங்கே ஒரு தனி வீடு இருந்துச்சு, அந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து போயிட்டோம். அங்கே பேசுறதுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருந்தாங்க. அவங்க வந்து கொரோனாவில் இறந்த ஃப்ரெண்டு தான் வந்து இருந்தாங்க. குளிர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அவங்க மட்டும்தான் வந்து இருந்தாங்க. இப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொரோனா வந்தபோது அவங்களுக்கு கொரோனா வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருந்தாங்க. அவங்க வீ பொண்ணுக்கு வந்து கொரோனா வந்துருச்சு. அப்போ அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எல்லோரும் ஒன்றா தான் வந்து இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்படியே வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. அவங்களுக்கு கொரோனா மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய ப்ரெஷர், சுகர் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா கொரோனாவும் வந்துருச்சு. அவங்களுக்கு பொண்ணுக்கிட்டேருந்து வந்து கொரோனா வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யன்னு தெரியல பாவம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தா ரெண்டு மூணு நாள் யார் யாருக்குமே தெரியும். ஆஸ்பத்திரியில் சேர்ந்தோன்னா எங்களுக்கெல்லாம் வந்து தெரியும் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் சொன்னாங்க ஐசியூவில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. மதியமே அவங்க இறந்து போயிட்டாங்க. வயசாயிடுச்சு, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால கொரோனா வந்ததுனால அவங்களால வந்து இருக்கிறதுனால பாவம் இறந்து போயிட்டாங்க. ரொம்ப வந்து மனசு வந்து வருத்தமாக இருந்தது. அங்கே அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ரொம்ப வந்து இந்த ஒரே ஒருத்தர் தான் வந்து அவங்க வந்து இன்னொருத்தர் கூட வந்து அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க. என் கூட பேசினாலும் இன்னொருத்தர் கூட தான் அப்படி பேசுவாங்க. ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்க கூடயே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னா அவங்க வந்து பக்கத்து வீட்டில் புதுசாக ஒருத்தர் வந்தோடனே அவங்க கூட பேசி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கள அவாய்டு, இப்போ எங்கே போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவாங்க, அப்படி இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா உங்கள் பக்கத்து வீட்டில் வந்து போய் அவங்க கூட பேசி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒத்து வராது, சண்டை வந்ததுனால அந்த அவங்க கூட போய் செட்டு சேர்ந்துக்கிட்டு எல்லாம் பண்ண பிறகு அப்புறம் அவங்க வந்து அப்புறம் என் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அந்த ஒரு ஃப்ரெண்டு வந்து கொரோனாவால் இறந்து போச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கொரோனாவால் இறந்து போயிட்டாங்க. எக்கச்சக்க பேர். உறவுக்காரர் கூட ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டார். இப்படி நிறைய பேர் வந்து கொரோனாவால் இழந்தோம். அது வந்து மறக்கவே முடியாது. அப்புறம் எங்கள் ஏரியாவில் ஒரு டாக்டர் இருக்கார், ஹோமியோபதி டாக்டர். எதுவாக இருந்தாலும் சரி கைராசியான ச கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நாங்கள் அவர்கிட்ட தான் வந்து காட்டிகிட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் சரி அவர்கிட்ட தான் போவோம். அவ்வளோ கைராசியான, ஒரு தடவை காட்டினாலே போதும் அவருக்கு சரியா எங்களுக்கு வந்து சரியாயிரும் சரியாயிரும். அப்படி இருந்துச்சு. அந்த டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இறந்து போயிட்டார்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஹோமியோபதி மருந்து தான் வந்து சாப்பிடுவோம். டக்கு டக்குன்னு குணமாகும். அந்த டாக்டர் வந்து போனது ஒரு மிகப்பெரிய இழப்பு வந்து. அது வந்து ஒரு அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பிஸ்னஸ்லாம் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் பண்ணேன். நிறைய வந்து லாஸ் ஆகிடுச்சி. அளவுக்கு வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப்பில் வர வருமானம் தான் எனக்கு வருமானம் வருது. இன்னொரு சேனலில் வர வருமானம் தான் எனக்கு வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுக்கு காசுன்னு யார் தருவாங்க? அதனால வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காரெல்லாம் வந்து காசு தரமாட்டார். எனக்கு என் பொண்ணுக்கு எனக்கு வந்து செலவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பைசா கிடையாது. அதனால் இப்போ இந்த யூடியூப் அப்போல்லாம் நான் ஆரம்பிக்கலை. இப்போ ஒரு மூணு வருஷமாக தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். மூணு வருஷமாக தான் அதுக்கு உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆகி வந்து இன்னொரு சைட்லேருந்து வந்து பைசா வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த வருமானத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னால் நான் வந்து பைசாவே இல்லாமல் இப்போ கஷ்டப்பட்டேன். இப்போவும் பைசா வரலைன்னா ரொம்ப கஷ்டம்தான். யூடியூப்பில் பணம் வரலைன்னா இப்போவும் வந்து ரொம்ப கஷ்டமாக தான், செலவுக்கு கஷ்டம் தான் படுவேன். பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுக்கறனால தான் வந்து நான் நல்லா இருக்கேன். Thank you.